விழா கோலம் கொண்ட மதுரையில் அஷ்டமி சப்பர திருவிழா இன்று சிறப்பாக நடைபெற்றது. உலக புகழ்பெற்ற மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் ஆண்டுதோறும் விழாக்கள் நடைபெறும். அதில் முக்கியமானது அஷ்டமி சப்பர திருவிழா. உலக ஜீவராசிகள் அனைத்துக்கும் படி அளப்பதற்காக மார்கழி மாதமான இந்த மாதத்தில் அஷ்டமி திதியில், அதுவும் தேய்பிறை அஷ்டமி திதியில் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் எழுந்தருளி நான்கு வழி வீதிகளிலும் வந்து மக்களுக்கு படியளக்கும் லீலையே இந்த அஷ்டமி சப்பர திருவிழா. அதிகாலையில் மீனாட்சி அம்மனுக்கும் சொக்கருக்கும் பிரியாவிடை அம்மனுக்கும் சிறப்பான அபிஷேகங்கள் மற்றும் பூஜைகள் செய்யப்பட்டு அலங்காரங்கள் செய்யப்பட்ட சப்பரத்தில் சுந்தரேஸ்வரர் பிரியாவிடை அம்மனுடன் தனி சப்பரத்திலும் மீனாட்சி அம்மன் தனி சப்பரத்திலும் எழுந்தருளினர். கீழமாசி வீதியில் புறப்பட்ட சப்பரமானது யானைக்கல்லை தொடர்ந்து பின்னர் கீழ வெளி வீதி, தெற்கு வெளி வீதி, மேல வெளி வீதி, வக்கீல் புதுத்தெரு வழியாக மீண்டும் சப்பரமானது திருக்கோயிலை வந்தடையும். அதிகாலையிலிருந்து சாரல் மழை பெய்த பொழுதிலும் மழையில் நனைந்தபடி பக்தர்கள் ஹரஹர மகாதேவா என பக்தி முழக்கங்கள் முழங்கியபடி தேரின் வடத்தினை பிடித்து இழுத்து சென்றனர். மதுரையில் வாழ்ந்து அஷ்டமி சப்பர திருவிழாவில் கலந்து கொண்டு பிரதர்சனம் செய்யும் பக்தர்களுக்கு துன்பம் நீங்கி முக்தி கிடைக்கும் என்று இறைவன் சுந்தரேஸ்வரர் கூறியதை நிகழ்த்தும் வண்ணம் நடைபெறும் இந்த அஷ்டமி சப்பர திருவிழாவை காண ஆயிரக்கணக்கான பக்த கோடி மக்கள் கலந்து கொண்டு வழிநெடுங்கிலும் சாமியை தரிசனம் செய்தனர். சப்பரத்தின் முன்பாக சிவாச்சாரியர்கள் அரிசியை தூவியபடி சென்று கொண்டிருந்தனர். சிதறிய அரிசிகளை கூடியிருந்த பக்த கோடி மக்கள் எடுத்து சென்று வீட்டில் வைத்து வழிபட்டால் நோய் நொடி நீங்கும், பசிப்பிணி நீங்கும் என்பது ஐதீகம். சித்திரை திருவிழாவை போன்றே அஷ்டமி சப்பர திருவிழாவும் மிக பிரம்மாண்டமாக நடைபெறும். இறைவனால் படைக்கப்பட்ட அனைத்து உயிர்களுக்கும் இறைவன் தினமும் படியளக்கிறார் என்பதை உணர்த்தும் விதமாக இத்திருவிழா நடைபெறுகிறது. சிவனை சோதிப்பதற்காக ஒரு முறை பார்வதி தேவி ஒரு எறும்பினை எடுத்து டப்பாவில் அடைத்துவிட்டு அன்று இறைவன் படி அளந்த பிறகு இறைவனிடம் பார்வதி தேவி கேட்டாங்க, சிவபெருமானே, இன்று அனைத்து உயிரினங்களுக்கும் நீங்கள் படி அளந்து விட்டீர்களா என்று. அதற்கு சிவபெருமான், நான் அனைத்து உயிரினங்களுக்கும் படியளந்து விட்டேன் என்று கூறினார். ஆனால் பார்வதி சொன்னாங்க, இல்லை, நீங்கள் வந்து படி அளக்கலை, இன்று நீங்கள் ஒரு உயிருக்கு வந்து நீங்கள் படி அளக்கலை என்று சொன்னாங்க. எப்படி என்று சொல்கிறாய் என்று கேட்டார். இதோ பாருங்கள், நான் ஒரு டப்பாவில் ஒரு எறும்பினை அடைத்து வைத்திருக்கிறேன், அதற்கு நீங்கள் படி அளக்கவில்லை என்று கூறினார். சிவபெருமான் அப்படியா என்று கூறிவிட்டு அந்த டப்பாவினை திறந்து பார் என்று கூறினார். உடனே பார்வதி தேவி அந்த டப்பாவினை திறந்து பார்த்தார். எறும்பின் வாயில் ஒரு அரிசி இருந்தது.
இந்நிகழ்வு நடைபெற்றது மார்கழி மாதத்தில் தேய்பிறை அஷ்டமியில். இதையே தான் நாம் தேய்பிறை அஷ்டமி சப்பர திருவிழாவாக கொண்டாடுகிறோம். திருவிழாக்களில் ஊர்வலம் வரும்பொழுது மீனாட்சியும் சொக்கரும் ஏன் இணைந்தே வருவதில்லை என்று ஏராளமான பக்தர்களுக்கு ஒரு சந்தேகம் உள்ளது. அது என்னவென்றால், மீனாட்சி அம்மன் மதுரையின் மகாராணியாக திகழ்ந்தார். இருபத்தி நாலு மணி நேரமும் மக்களுக்காக தன் வாழ்வை அர்ப்பணிப்பதற்காக மீனாட்சி அம்மன் தன்னிலிருந்து பிரியாவடை என்னும் அம்மனை உருவாக்கி சொக்கநாதர் அருகிலே வைத்துவிட்டு மதுரையை ஆட்சி செய்தார். எனவேதான் மீனாட்சி அம்மன் தனி சப்பரத்தில் எழுந்தருளுகிறார். பிரியாவடை அம்மன் வேறு யாரும் இல்லை, மீனாட்சி அம்மனிலிருந்து உருவாக்கப்பட்ட மீனாட்சி அம்மையே தான். உலக ஜீவராசிகள் அனைவருக்கும் பரமேஸ்வரன் படியளக்கும் இந்த அஷ்டமி சப்பர திருவிழாவின் போது ஏராளமான பக்த கோடிகள் அன்னதானங்கள் வழங்கி வருகின்றனர்.